பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்களும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும். இந்த காணொளியின் மூலமாக கோடீஸ்வர யோகம் தரும் புத்தாண்டின் சிறப்பு வழிபாடு ஒன்றை பற்றியும் புத்தாண்டின் முதல் நாளில் என்ன என்ன செய்யக்கூடாது என்பதையும் பார்த்துவிடலாம் வாருங்கள். ஒன்று, புத்தாண்டின் முதல் நாளில் அதிக நேரம் பத்து மணி வரை கிடந்து உறங்குவதை முதலில் நிறுத்துங்கள். ஏனென்றால் சுத்தமும் சுறுசுறுப்பும் எங்கே இருக்கின்றதோ அங்கேயே அன்னை லட்சுமி தேவி வாசம் செய்கின்றாள். எனவே அதிகாலையில் ஐந்து முதல் ஆறு மணிக்குள் எழுந்து நன்றாக குளித்து முடித்துவிட்டு தெய்வங்களை வழிபாடு செய்ய துவங்குங்கள். இரண்டாவதாக, புத்தாண்டு அன்று கடன் வாங்கவோ அல்லது கொடுக்கவோ கூடாது. உணவாகவோ அல்லது ஆடையாகவோ யாருக்கேனும் நீங்கள் கொடுக்க நினைத்தால் வழங்கலாம். ஆனால் பணமாக யாருக்கும் எதுவும் கொடுக்க வேண்டாம். அதே சமயம் ஆண்டின் முதல் நாளிலேயே நீங்களும் கடன் வாங்க வேண்டாம். புத்தாண்டில் முதல் நாளிலேயே நீங்கள் கடன் வாங்குவதால் உங்கள் மனதில் ஒரு சோர்வு ஏற்படும். எதிர்மறையான சிந்தனை உங்கள் மனதை வியாபித்துவிடும். மூன்றாவதாக, புத்தாண்டு அன்று கிழிந்த ஆடை அணியக்கூடாது. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக எடுத்த ஆடையாக இருந்தாலும் அதில் கிழிசலே இருந்தாலும் முன்கூட்டியே அதை தைத்து வைத்து விடுங்கள். நன்றாக துவைத்த சுத்தமான ஆடையையே புத்தாண்டு அன்று நீங்கள் அணியுங்கள். நான்காவதாக, புத்தாண்டு அன்று மது அருந்தவோ புகைப்பிடிக்கவோ அல்லது ஏதேனும் சூதாட்டம் போன்ற நிகழ்விலோ ஈடுபடக்கூடாது. அவை அன்றைய தினத்தில் தற்காலிகமாக உங்களுக்கு சுகத்தினை தரலாம். ஆனால் ஆண்டில் முதல் நாளே நாம் இப்படி செய்துவிட்டோமே என்று குற்ற உணர்ச்சியானது உங்களுக்குள்ளே தோன்றி அடுத்த நாளிலேயே அதை நினைத்து வருந்தும்படியாக்கிவிடும். எனவே புத்தாண்டில் இதை கட்டாயம் செய்யாதீர்கள். ஐந்தாவதாக, புத்தாண்டு அன்று நீங்கள் மாமிச உணவுகளை தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகளை நாம் சாப்பிடுவதன் மூலமாக நம் உடல் இயல்பாகவே சோர்வாகிவிடும். அன்றைய நாள் முழுவதும் மந்தமாகவே இருக்கும். எனவே புத்தாண்டின் முதல் நாளிலேயே அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். அதே சமயம் நாம் நமது கோடீஸ்வர யோகம் தருகின்ற சிறப்பு வழிபாட்டினையும் செய்யவிருப்பதால் மாமிசத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதே போல புத்தாண்டு அன்று நீங்கள் அமங்கலமான வார்த்தைகளை பேசுவதை நிறுத்துங்கள். இதை ஆண்டு முழுவதும் நீங்கள் கடைபிடித்தாலும் நன்றுதான். ஏனென்றால் அமங்கலமான வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது நம் எதிரே இருப்பவர்கள் உடனுக்குடன் மனம் நோவார்கள். ஆனால் பேசிய அந்த அமங்கல சொல்லானது நம்முடைய மனதினையும் மறைமுகமாக பாதிக்கும். அதை நாம் இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகுதான் உணர முடியும். எனவே எப்பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளை பேசி பழகாதீர்கள். அதே போல புத்தாண்டு அன்று நீங்கள் உணவு அருந்தாமலும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வயிறார உணவு உண்ணுங்கள். இதுவரை நான் கூறிய இந்த ஆறு வழிமுறைகளையும் பின்பற்றுகின்ற நபர்கள் கண்டிப்பாக நான் கூறவிருக்கின்ற இந்த வழிபாட்டையும் கடைபிடியுங்கள். முன்னதாக நான் கூறியபடியே புத்தாண்டு அன்று அதிகாலையில் ஐந்து முதல் ஆறு மணிக்கு முன்பாகவே எழுந்து நன்றாக குளிர்த்து நீராடிவிட்டு அருகில் இருக்கின்ற சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். ஏனென்றால் இந்த ஆலயங்களில் தான் அதிகபட்சமாக அநேக தெய்வங்கள் இருப்பார்கள். அந்த ஆலயத்தில் இருக்கின்ற எல்லா விக்கிரகங்களையும் சென்று முறையாக வழிபாடு செய்யுங்கள். இந்த புத்தாண்டில் உங்களுக்கு மன நிம்மதியும் செல்வமும் கைகூடி வர வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். புத்தாண்டு அன்று அந்த ஆலயத்தில் நடைபெறுகின்ற சிறப்பு வழிபாட்டில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். இனி கோடீஸ்வர யோகம் தருகின்ற அந்த வழிபாட்டினை நம் வீட்டிலேயே எப்படி செய்யலாம் என்பதை பார்த்துவிடலாம். மாலை வேளையில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பூஜை அறையினை நன்றாக தயார்படுத்தி கொண்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் குத்து விளக்கினை ஏற்றுங்கள். இரண்டாவதாக பூஜை அறையின் ஒரு ஓரத்தில் அகல் விளக்கு ஒன்றை வைத்து அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அந்த அகல் விளக்கிற்கு முன்பாக ஒரு டம்ளரில் நிறைந்த அளவில் அரிசியும் நிறைந்த அளவில் உப்பும் வையுங்கள். அதற்கு முன்பாக ஒரு ஐந்து ரூபாய் காயினை எடுத்து அதில் சந்தனம் குங்குமம் ஆகிய இரண்டையும் வைத்து பொட்டு வைத்து அதையும் அவ்விடத்தில் வையுங்கள். வழக்கம் போல நீங்கள் தெய்வங்களை வழிபாடு செய்வது போலவே வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் பால் பாயாசம் வைத்து அன்னை லட்சுமி தேவியினை வழிபடுவது மேலும் சிறப்பு தரும். ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி என தீபதூப ஆராதனை காண்பித்து மனமாற வழிபாடு செய்யுங்கள். கடந்த ஆண்டில் நிகழ்ந்த கசப்பான நிகழ்வுகள் எல்லாம் இந்த ஆண்டில் வரக்கூடாது என்று மனம் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டினை முடித்த உடனேயே நீங்கள் அந்த அகல் விளக்கின் முன்பாக வந்து அமர்ந்துவிட வேண்டும். லட்சுமி தேவியின் காயத்ரி மந்திரத்தினை நீங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். இருபத்தி ஒரு முறை அந்த அகல் விளக்கின் முன்பாக அமர்ந்தபடியே லட்சுமி தேவியின் காயத்ரி மந்திரத்தினை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இப்படி செய்து முடித்த உடனேயே நீங்கள் அந்த ஐந்து ரூபாய் காயினை எடுத்து அதற்கு சூடம் மற்றும் சாம்பிராணி காண்பித்து அதை நீங்கள் உங்கள் வீட்டில் பணம் வைக்கின்ற பணப்பெட்டியில் கொண்டு வைக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் இதே ஐந்து ரூபாய் காயினை அடிக்கடி எடுத்து கற்பூர தீபம் மற்றும் சாம்பிராணி காண்பிக்க வேண்டும். மீண்டும் அதை அந்த பணப்பெட்டிக்குள்ளேயே வைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த புத்தாண்டில் நீங்கள் கோடீஸ்வரனாவீர்கள் என்பது நிதர்சனம். எப்பேற்பட்ட வறுமை நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சிறப்பு வழிபாட்டு முறையானது கட்டாயமாக கை கொடுக்கும். மேலும் அந்த அகல் விளக்கின் முன்பாக நீங்கள் வைத்த அரிசியினை நீங்கள் அரிசி வைத்திருக்கின்ற பாத்திரத்தில் கொட்டிவிடலாம். அதே போலவே உப்பையும் செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஆண்டு முழுவதும் அன்னத்தினை தருகின்ற அரிசியில் பஞ்சம் இருக்காது. உப்பினையும் நீங்கள் உப்பு முறையில் கொண்டு கொட்டி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இதன் பிறகு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மளிகை பொருட்களிலும் குறைவு வராது.
இந்த வழிபாட்டிற்கு வெறும் ஐந்து ரூபாய் மட்டுமே போதுமானதாகும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பார்கள். நான் முதல் முதலாக கூறிய அந்த ஆறு வழிமுறைகளையும் பின்பற்றி இந்த வழிபாட்டையும் இந்த புத்தாண்டு தினத்தன்று செய்து பாருங்கள். நிச்சயமாக அடுத்த ஆண்டு நீங்கள் மாபெரும் கோடீஸ்வரராக இருப்பீர்கள் என்பதுதான் உண்மை. முன்னதாக நான் முதல் முதலாக கூறியபடியே சுத்தமும் சுறுசுறுப்பும் எங்கே இருக்கின்றதோ அங்கேயே அன்னை லட்சுமி வாசம் செய்வார். எனவே நாள்தோறும் அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளித்து சுறுசுறுப்பாக பணியாற்றுங்கள். நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூரையை பிரித்து கொண்டு பணம் வந்து கொட்டும் என்று பகல் கனவு காண வேண்டாம். உழைப்பு ஒன்றே நம்மை நம் வாழ்வில் முன்னேறி மேலே வருவதற்கு உறுதுணையான ஒன்றாய் அமையும். எனவே வருடத்தின் முதல் நாளிலேயே உழைக்க தயாராகுங்கள். உங்கள் சோம்பேறித்தனத்தினை விட்டொழியுங்கள். நிச்சயமாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அனைத்தையும் கொடுக்கின்ற அழகான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த காணொளி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் பயனுள்ள பல தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.